உன் விழி என்னை தொட்ட நேரம். உன் விழி என்னை தொட்ட நேரம் விட்டகுறை தொட்டகுறை என்ற பூர்வஜென்ம காதலும் மீண்டும் என்னோடு ஒட்டிக்கொண்டது. என் பார்வை விண்ணை தொட்டது. அப்போது உன் பார்வை என்னை தொட்டது. நான் உன்னை நோக்கிய போது உன் பார்வை மண்ணை நோக்கியது. நாணத்தின் நாணயத்தை நீ நளினமாய் நிரூபித்தாய் காதலின் முதிர்ச்சியால். சாமம் வந்த நேரத்திலும் உந்தன் நாமம் என் தூக்கத்தை துவைத்தது. காமத்தை மறந்தேன் ஆனால் உந்தன் நாமத்தை ஒரு நாளும் மறவேன். வள்ளுவன் காதலர்களின் உணர்வுகளை மனக்கண்ணாடியில் பார்த்தான். ஞானி என்ற வள்ளுவன் காதலர் என்ற தேனீக்களின் பாடல்களை ரசித்தான். தெய்வீக காதலும் ஒரு தேன்கூடு, அதில் வசிக்கும் காதலர்கள் காதல் தேனீக்களே. உடலின் சோர்வை கூட காதலன் மறந்தான். காதலியின் பிரிவு தந்த மனச்சோர்வின் வலியே காதலனுக்கு தலைவலியானது. நீரோடை என்னும் கண்ணாடியில் தனது முகம் பார்த்திட முயற்சித்தான். அவன் முகம் தெரியவில்லை. காதலியின் பொன்முகம் அங்கே பளபளத்தது. நீரலைகள் அவளின் பிம்பத்தை கலைக்க முற்பட்டன. ஆயினும் நீரலைகளிலும் அவள் முகம் படமெடுத்து பாம்பென ஆடியது. வீட்டுச் சிறையில் காதலி அடைபட்டாள். அந்நேரத்திலும் அவனது மனச்சிறையில் ஆயுள் கைதியானாள். குலதெய்வமே காதலர் எங்களை சேர்த்து வைத்திடு. இவ்வாறு 24 மணி நேரமும் மனதின் மணியை அடித்தாள். தெய்வீக காதல் என்றுமே தோற்பதில்லை. இறைவன் எழுதியதை மனிதன் அழிக்கவே முடிவதில்லை. பிரம்மன் எழுதினான் காதலர்களின் தலையெழுத்தை. அதில் பிழை என்பதே ஏற்படுவதில்லை. கண்டதும் காதல் கொண்டனர் காதலர்கள். மனதில் ஊனமே இல்லாத காதலனின் திடீர் விபத்து. அவன் விழியின் ஊனம் காதலி விழியில் கண்ணீர் மழையை விதைத்தது. காதலி தனது ஒரு விழியை தானம் தந்தாள் காதலனுக்கு. காதலனை தான் ரசித்திட மற்றோர் விழி போதுமென நினைத்தாள். காதலன் தன்னை ரசித்திட தானம் தந்த விழியால் நல்வழியைக் கண்டாள் காதலி.